கூமாப்பட்டி ஜே எம் போஸ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு விழிப்புணர்வு கழகம், கூமாப்பட்டி, பத்திராபதி தாலுகா, விருதுநகர் மாவட்டம். தமிழக தினசரி நாளேடு, வார பத்திரிகை, செய்தி சேனல்கள், டிவி சேனல்கள், யூடியூப் சேனல்கள் அனைவருக்கும் விடுக்கும் சவால். தமிழகத்தில் உள்ள எந்த நாளேடு, தொலைக்காட்சி, யூடியூப் சேனல்கள் ஜாதி, மதம், எந்த ஒரு அரசியல் கட்சி ஆதரவின்றி நடுநிலைமையோடு பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தோடு இல்லாமல் பத்திரிகை தர்மத்தோடு அறத்தோடு உண்மையான பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடகங்கள் இருப்பதாக விவாதிக்க தமிழகத்தில் யாராவது தவ தயாரா? அப்படி விவாதித்து நிரூபணம் செய்தால் அவரில் உண்மையான உழைப்பு தர்மத்திற்கு தலைவணங்கி சுதந்திர போராட்ட சரித்திர வீரர் பாஞ்சாலங்கோட்டை சிங்கம் வீரபாண்டியன் கட்டபொம்மன் வழியில் தூக்கில் தொங்க தயார். தேவேந்திர வேளாளர் சமூக போராளி, சுதந்திர போராட்ட வீரர், ஆயுத கிடங்கில் குதித்து வீரமரணமடைந்த தியாகி வீரன் சுந்தரலிங்கம் வழித்தோன்றல் வழியில் தற்கொலை செய்து கொள்ள தயாராக உள்ளேன். கடந்த பத்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு செய்தி ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள் பணம் சம்பாதிக்கும் தொழிலாக மாறிவிட்டது. ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு பங்களா, கார் என ஆடம்பர வாழ்க்கை பத்திரிகை தர்மத்தை அறவே அழித்து செய்தி போடுவதற்கு பணம், செய்தி வெளியிடாமல் இருப்பதற்கு பணம் என பணம் சம்பாதிக்கும் தொழிலாக பத்திரிகை துறை மாறிவிட்டன. அண்ணன் தமிழ தமிழ பாண்டியன் கூறுவது போல் பத்திரிகை தர்மம் அழிந்து பணம் சம்பாதிக்கும் தொழிலாக மாறி பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. திறமைக்கு திறமை இருந்து அறிவு இருந்து பணம் சம்பாதிக்கும் தொழிலாக செயல்பட ஆரம்பித்து விட்டன. இதில் எந்த தொலைக்காட்சி செய்தி, தினசரி செய்தி, வாரப்பத்திரிகை, வாய்ச்சவடால் சாட்டை துரைமுருகன், பாண்டே, அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி போன்ற யாரும் விதிவிலக்கு கிடையாது. எப்படி குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க கஞ்சா விற்பனை செய்யக்கூடியவன் லாபம் சம்பாதிக்கிறான், குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறானோ அதுபோல் அரசியல்வாதிகள் மக்கள் வரிப்பணத்தை ஏமாற்றி கொள்ளையடித்து பணம் சம்பாதிக்கின்றனர். வியாபாரிகள், தொழிலதிபர்கள் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறார்கள். ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமாக தகுதிக்கு தகுந்து திருடுகிறார்கள். அரசு ஊழியர்கள் அரசிடம் சம்பளம் பெற்றுவிட்டு லஞ்ச லாவணியம் பெற்று பெறுகிறார்கள். மணல் மாபியாக்கள், கனிம கொள்ளையர்கள், ரவுடிகள் கூலிப்படை என்ற பெயரில் மற்றவர்களை மிரட்டி கொலை செய்து பணம் சம்பாதிக்கின்றனர். திருடர்கள் திருட்டை மூலதனமாக வைத்து வங்கியில் பொதுமக்களிடம் திருடி பிழப்பு நடத்துகிறார்கள். இவர்களுக்கும் செய்தி ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள், யூடியூப் சேனல் விதிவிலக்கல்ல. திறமைக்கு ஏற்ப பணம் சம்பாதிக்கிறார்கள். ஏதோ தமிழகத்தில் சவுக்கு சங்கர் மட்டும் பல ஆயிரம் கோடி சம்பாதித்து விட்டார். மற்ற செய்தி ஊடகங்கள் புனிதர்களாகவும் காந்தியவாதியாகவும் புத்தர்களாகவும் இயேசுபிரான் என நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உண்மை பத்திரிகையாளர் என நிரூபிக்க தயாரா? இன்றைய தமிழகத்தில் அவரவர் அறிவுக்கு தகுந்து திறமைக்கு ஏற்ப பணம் சம்பாதித்து அனைவரும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள். இதில் விதிவிலக்கு விவசாயம் மட்டும்தான். உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து மற்றவர்களை உண்ண விட்டு அழகு வைக்கக்கூடிய விவசாயி உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து விவசாயம் இந்தியாவின் முதுகெலும்பு என கூறுகிறார்கள். இன்றைய விவசாயிகள் கடின உழைப்பால் கூனி குறுகி முதுகெலும்பின்றி உண்ண உணவு இன்றி கடன் தொல்லையில் வறுமையில் மண்ணோடு மண்ணை போராடி மண்ணுக்குள் புதைந்து கொண்டிருக்கின்றனர். விவசாயிகள் பாதிப்பு ஆடு மாடுகளால் மேய்க்கப்பட்டு பாதிப்படைகிறார்கள். அதுபோல் காட்டு விலங்குகள் அழிவை ஏற்படுத்துகின்றன. விஷப்பூச்சிகள் நோய்கள் பாதிப்பு ஏற்படுத்துகிறது. இயற்கை மழை பொழிந்து வெள்ளக்காடுகள் ஏற்படுத்தி பாதிப்பு ஏற்படுகிறது. மழை பொய்த்து போய் வறட்சியால் பாதிப்பு ஏற்படுகிறது. இதே நிலை தொடர்ந்தால் விவசாயம் அழிந்துவிடும். அனைவரிடமும் பணம் இருக்கும், உண்ண உணவு இருக்காது. ஆகவே அரசு மது விற்பதை தவிர்த்து விவசாய விவசாய பொருட்களை அரசே கொள்முதல் செய்து உற்பத்தியான பொருளுக்கு கட்டுப்படியான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட் என ஏமாற்றம் செய்வது, விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கியில் வட்டியில்லா கடன் கொடுப்பது, தண்ணீர் சேமிக்க பண்ணை கூட்டம் அமைக்கிறது, தண்ணீர் பாய்ச்சுவதற்கு சொட்டு நீர் பாசனம் என்ற பெயரில் பணம் எல்லாம் எல்லாரும் விவசாயியை ஏமாற்றம் செய்யப்படுகின்றனர். இந்த அந்த அந்த துறை அதிகாரிகள் இடைத்தரகர்கள் மட்டும்தான் பயனடைகிறார்கள். விவசாயிக்கு எந்த ஒரு இலவச திட்டமும் தேவையில்லை. மது அரசு மது விற்பதை தவிர்த்து விவசாயியின் உணவுப் பொருள் உற்பத்திக்கு ஊக்கம் செய்து அரசே கொள்முதல் செய்து கட்டுப்படியான விலையை நிர்ணயம் செய்து விவசாயத்தை அழிவிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுகிறேன். பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடகங்கள் புத்தர், புனிதர், காந்தி என்று நினைத்து கொண்டிருக்காமல் உண்மையான பத்திரிகை யார் என விவாதிக்க தயாரா? நான் உண்மை பத்திரிகைக்கு தலை வழங்கி தற்கொலை செய்து கொள்ள தயாராக உள்ளேன். வணக்கம், நன்றி. இலவச திட்டங்களை மக்கள் ஏமாற்றுவதை தடுக்க ஒவ்வொரு துறையை குறைகளை நிவர்த்தி செய்ய வீடியோ அடுத்தடுத்த வீடியோ வெளியிடுவேன். மது மது போதையில் தமிழக மக்களை மீட்டெடுக்க அனைத்து உள்ளங்களும் ஆதரவு தாருங்கள். வணக்கம், நன்றி.